இலங்கையில் நடைபெற்ற இரு நாட்டு மீனவர்களின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்த நிலையில் இன்று நடைபெற இருந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்காமல் தமிழக மீனவர்கள் புறக்கணித்துள்ளனர். இந்திய இலங்கை மீனவர்களின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை கொழும்பில் நேற்று நடைபெற்றது. இதில் தமிழக மீனவ சங்கத்தின் 17 பிரதிநிதிகள் மற்றும் 9 அதிகாரிகள் பங்கேற்றனர். இழுவலை பயன்படுத்துவதை தமிழக மீனவர்கள் நிறுத்த வேண்டும் என்று இலங்கை மீனவர்கள் திட்டவட்டமாக கூறியதை அடுத்து அங்கு காரசாரமான விவாதம் நடைபெற்றது. இழுவலை பயன்படுத்துவதை நிறுத்தினால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று தமிழக மீனவர்கள் எடுத்து கூறியும் இலங்கை மீனவர்கள் அதனை ஏற்க மறுத்ததுடன் கச்சத்தீவு பகுதியை தமிழக மீனவர்கள் பயன்படுத்துவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனை அடுத்து பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாமல் தோல்வியில் முடிந்தது. இந்நிலையில் இரண்டாம் நாளாக இன்று நடைபெற இருந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்காமல் புறக்கணிக்க தமிழக மீனவர்கள் முடிவு செய்துள்ளனர். கடந்த 10 ஆண்டுகள் நடைபெற்ற இருநாட்டு மீனவர் பேச்சுவார்த்தையும் தோல்வியிலேயே முடிந்தது குறிப்பிடத்தக்கது.